மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நம் நாட்டு சமையலில் இப்போ நம்ம பார்க்க போகிற ரெண்டு உணவு வகைகள் என்னென்னா, கொங்கு நாட்டு கோழி குழம்பு, மீன் மஞ்சூரியன். பார்க்கலாமா? சின்ன வெங்காயம், பூண்டு, முழு தனியா, புதினா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, தேங்காய் துருவல், வெங்காயம், தக்காளி, உப்பு, எண்ணெய், கோழி, தனியா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல எடுத்தோடனே நம்ம வந்து இந்த மசாலாவை வறுத்துக்க போகிறோம். அது என்ன போட்டு நம்ம வறுக்க போகிறோன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறோம். இதில் ஆயில் விட்டுட்டோம். இப்போ ஆயில் கொஞ்சம் லைட்டாக சூடானோடனே, கொஞ்சம் ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே இப்போது நம்ம வறக்க வேண்டிய ஐட்டம் என்னென்னா, நம்ம இப்போ வந்து வெங்காயம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிடலாம். நம்ம இப்போது பூண்டு ஒரு 5 பீஸ் பூண்டு கொஞ்சம் ரெண்டுத்தையும் லைட்டாக சாட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக நல்லா ஆயில் கொஞ்சம் சூடானோடனே கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது இப்போ நம்ம முழு தனியா பாருங்கள், முழு தனியா கொஞ்சம் தனியா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இப்போ இந்த கொங்கு நாட்டு கோழி குழம்புக்கு தேவையான ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் தனியா ஃப்ளேவர் கொஞ்சம் இருக்கணும், அதிகமாக இருக்கணும். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது பூண்டு, உரித்த பூண்டு போட்டிருக்கோம். போட்டு அதுக்கு அடுத்தது இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு 4 நம்பர் காஞ்ச மிளகாய் போட்டுட்டோம். இப்போது கொஞ்சம் கரம் மசாலா பாருங்கள். கரம் மசாலாவில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பீஸ் ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா பல பேருக்கு வந்து இந்த கரம் மசாலா வாடை ரொம்ப ஜாஸ்தியாக பிடிக்காது. புதினா வாஷ் பண்ணிக்கங்க. புதினாவை வாஷ் பண்ணிவிட்டு புதினா கொஞ்சம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி விழுது வாஷ் பண்ணிங்க. அது இப்போயே வந்து அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த டிஷ்ஷு பண்ணும்பொழுது. இப்போ கலர், அந்த கலர் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது ட்ரை கோகனட்டு தேங்காய் வந்து திருவுண ட்ரையாக இருக்குது, அதெல்லாம் போட்டாச்சா. இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
இப்போ வந்து பேஸ்ட்டு ரெடியாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும். இப்போ நம்ம அரைச்சது எப்படி ரெடி ஆகிடுச்சு, அரைச்சது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேஸ்ட்டுடைய பதம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நைஸாக இந்த பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இப்போ ஆயில் கொஞ்சம் லைட்டாக சூடானோடனே நம்ம ஆல்ரெடி வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம் கரம் மசாலாலாம் இதில் யூஸ் பண்ணிக்கிறோம். சும்மா கொஞ்சம் ஒரு இலை, ஒரு ரெண்டே ரெண்டு இலை மட்டும் கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா ரொம்ப ஸ்மெல்லு ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. பொடிசாக நறுக்கிய வெங்காயம். நீங்கள் வந்து டைரெக்டாக இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்ட்டோடையே சிக்கனை போட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இருந்தாலும் அந்த டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டோடனா கொஞ்சம் வெங்காயம், நறுக்கிய வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் சாட்டே பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்கோம். ஏன் நம்ம வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம போடலை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதில் போட்டிருக்கோம் பூண்டு, அதுக்காக இதில் தேவையில்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆனியன் நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும் வெங்காயம். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம இப்போ தக்காளி ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கலர் ஆகிடுச்சா, ஆனியன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இப்போ இதுலேருந்து 2 ஸ்பூன் வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் தக்காளி, ஒரு 1.5 ஸ்பூன், ஒரு அரை கரண்டி அரை ஸ்பூன் போட்டுடணும். இது கொஞ்சம் நல்லா தக்காளி அதில் நல்லா வதங்கின உடனே நம்ம அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இப்போ நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் ரெடி ஆகிட்டோம். ஏன்னா இதில் வந்து அந்தளவுக்கு காரம் இல்லை, நம்ம வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான் அந்த இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கூட வந்து கொஞ்சம் இது பண்ணணும், நம்ம மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள். இப்போது அது கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் நம்ம ஆல்ரெடி அதில் அதுக்கு இதில் வந்து முழு தனியாக போட்டு அரைச்சிருக்கோம், அதில் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவை போடும் பொழுது சிக்கனில் வந்து அந்த மசாலா கொஞ்சம் நல்லா இதாகணும். கொஞ்சம் தண்ணி தேவையான நம்ம அது தண்ணி யூஸ் பண்ணுறோம். கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் தண்ணி இருக்கும். நம்ம கிரேவி இதெல்லாம் இன்னும் நிறைய மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம வந்து சால்ட்டு கொஞ்சம் போடணும். இப்போ இந்த இது ரெடி ஆகணும்னு முன்னே இப்போ நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்ட சிக்கனை நம்ம கோழி வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மசாலாலே ஃபஸ்ட்டு இதை வந்து குக் பண்ணிக்கங்க கொஞ்சமாக. ஏன்னா வந்து அப்போ தான் அந்த உடைய கோழியில் வந்து கொஞ்சம் அந்த சால்ட்டு அந்த சில்லி பவுட்ரு எல்லாம் அதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் லைட்டாக அதிலே சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சமாக அடி யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த சிக்கன் அதிலே கொஞ்சம் ஊறட்டும். இப்போது கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க வைக்கிறோம் அந்த சிக்கனுடைய. எதுக்கு நான் இப்போது நம்ம வந்து தண்ணி ஜாஸ்தி ஊற்றக்கூடாதுன்னா, இப்போ சிக்கன் அதில் வந்து நல்லா ஊறணும். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகும் சிக்கனில், சால்ட்டு நல்லா இறங்கும். இப்போ ஆஃப் டன்னு ஆயிடுச்சு, ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய கலர் அது அந்த கலருக்கும் சேஞ்ச் ஆகிடும். இது வந்து நீங்கள் வந்து ரைஸில் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரைஸில் சாப்பிட்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக. ஈவினிங் டிஷ்னால் ஈவினிங்கில் ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி பரோட்டா கூட சாப்பிட்லாம். அந்த ஃப்ளேவர்லாம் மாறிடும். அந்த உடைய நீங்கள் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கும். வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரே மாதிரி சிக்கன் பண்ணிவிட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்காது, அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஒரு வித்தியாசமாக நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் உடம்புக்கு நல்லது, நல்ல ஒரு நல்ல ஹெல்த்தான ஒரு உணவு நம்ம இப்போது சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் இப்போ சிக்கன் வீட்டிலே சொல்லுவாங்க சிக்கன் சூடு சூடுன்னு சொல்லி. இப்போ சிக்கன் கூட நம்ம ஆட் பண்ணுற பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, தனியா, கொத்தமல்லி, புதினா எல்லாமே ஹெல்த்தான ஒரு உணவு. இது கூட அதை ஆட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் கலர் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் தனியாத்தூள்லாம் போட்டோம், மிக்ஸ் ஆகிருந்தது. இப்போது நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சால்ட்டு போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு உப்பு போடுறோம். நல்லா கொஞ்சம் ஒரு இன்னொரு 5 மினிட்ஸ். சிக்கன் ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை, ரெடி ஆகிடும் சீக்கிரமாக. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா கொதிச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து என்ன நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, பரோட்டாவில் வந்து இன்னொரு வித்தியாசமாக வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு கொத்து பரோட்டா வீட்டில் ரெடி பண்ணுவீங்களே, அந்த மாதிரி போட்டு கிரேவி ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து டிஸ்பிளே பார்க்க போகிறோம். பாருங்கள், பீஸ் சமான ஒரு டிஷ்ஷு. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் கார்னிஷ் கொத்தமல்லி விழுது. கொங்கு நாட்டு கோழி குழம்பு இப்போ தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.